ராஜு எடுத்துக்கிட்டா, கவின் எடுத்துக்கிட்டா, ரியோ எடுத்துக்கிட்டா, கனானாலலாம் வரல.
ரியோ.
அவங்க அந்த சீரியலை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. புலின்ற கேரக்டருக்காக தான் ஆடியன்ஸ் வந்து பார்த்தாங்க கனா காணும் காலங்கள், இல்லை ஸ்ரீக்காக பார்த்தாங்க, நான் மதனுக்காக பார்த்தாங்க, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
பாண்டினால ஆரம்பித்து பாலா, பச்சை, உன்னி, ரிஷி, இர்ஃபான், கிருஷ், அவங்க தான் கனா காணும் காலங்கள். எனக்கு அங்கே ரொம்ப ஜெல்லானது பார்த்தோன்னா ஸ்ரீயும் நானும் தான். சீசன் நடந்துகிட்டே இருக்கும்போது தான் வழக்கம் கிடைச்சது. அவருக்கு வந்து அந்த நியூஸ் எங்க கிட்ட சொல்லும் போது நாங்கள் ஜெயிச்ச ஒரு ஃபீல் தெரியுமா? அவர் பயங்கரமான இன்ட்ரோவர்ட்.
இன்டர்வியூஸ் இருந்துச்சு.
கனால இருந்தபோது ஸ்ரீ இன்ட்ரோவர்ட்டா அப்படின்னு கே கேட்டு நீங்க போயிடுவீங்க, அப்படி இருக்கும், அவ்வளோ ஜாலியாக இருக்கும். பேச்சை குறைச்சிக்கிட்டு அதை செயலில் காட்டுறோமோ அவன் தான் கலைஞன். ஏன்னா எல்லாம் தெரிஞ்சவன் பேசவே மாட்டான். முதல் ஃபர்ஸ்ட் விஷயம் Vijay sir, Kamal sir, third Ajith sir.
Puli to Raghavendran ஒரு டிரான்சிஷன் இருக்குல்ல, அதுக்குள்ள எவ்வளவு பெரிய பெயின் இருக்கு, அதுக்குள்ள எவ்வளவு பெரிய டிராமா இருக்கு.
Actually to be honest வந்து to be frank, I'm not an actor. எனக்கு ஆக்டிங்னா என்னன்னு தெரியாது.
ஓகே.
சிங்கர் ஆகணுன்றதுக்கு தான் நான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தேன். ஒரு நாள் இந்த ஸ்ட்ரீட் கிரிக்கெட் வந்து விளையாடிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா ஓடி வராங்க, தப்ப தப்ப தப்பான்னு. சொல்லாமல் வந்துட்டேன், தெரிச்சு ஓடுறேன், பல்ட்டிலாம் அடிச்சுட்டு. ஏன்னா அதுக்கெல்லாம் வரல மாதிரி நான் விஜய் டிவிலேருந்து உனக்கு ஃபோன் வந்தது, நீ செலக்ட் ஆயிருக்க அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே இருக்காங்க, செம்ம ஹாப்பி. கனா தான் டாப் ஃபைவ் தௌசண்ட் பீப்புளில் நான் தான் அந்த இடத்துல first person to get spot selected. Work ஷாப்லாம் வணக்கம், ஷூட்டிங் வந்துருங்கன்ட்டாங்க டேரக்டர்.
வணக்கம் ராகவேந்திரன் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள்?
ரொம்ப சூப்பரா இருக்கேன். ஓகே, எங்களுக்கு வந்து ரொம்ப நாஸ்டாலஜிக்கான மொமெண்ட் தான் இருக்கு உங்களை நான் பார்க்கும்போது. கரெக்டாக டிவி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி ஒரு டிவியில் வந்து கனா காணும் காலங்கள் பார்த்த டேஸ்லாம் உண்டு.
ஆ
கண்ணாடியை ஒன்று போட்டுக்கிட்டு குட்டி பையனா இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு மேன் அப்படின்ற ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து
ஆமாம், மேன் தான். தேர்ட்டி த்ரீ ஆனதுக்கப்புறம் என்ன மேன் மாதிரிலாம் இல்லை, மேன் தான்.
நான் அப்படி சொல்ல வேண்டாம்னு பார்த்தேன்.
வயசை சொல்கிறதுல என்ன இருக்குது? Age is not a matter.
so இந்த புலி டு ராகவேந்திரன் ஒரு டிரான்சிஷன் இருக்குல்ல, ஆக்சுவலாக அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய எஃபர்ட் இருக்குது, அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய பெயின் இருக்குது, அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய ட்ராமா இருக்குது.
Actually to be honest வந்து எல்லாருமே இந்த ஃபீல்டுக்குள்ளே கஷ்டப்பட்டு தான் வரும், இன்க்ளூடிங் you, நம்மளோட கேமராமேனும் சரி, எல்லாருமே அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக எப்படியாவது கதவை தட்டிட்டு தான் இருக்கும்.
ம் ம் கண்டிப்பா.
இப்போ நீங்கள் இதை கே கேட்டுட்டீங்கன்றதுனால நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அப்படி இல்லாட்டி சரி எல்லாரும் இப்படி தான் வரோம், நம்ம எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்ட வந்தோன்றதை நம்ம மட்டும் ஏன் சொ சொல்லிக்கிட்டுன்ற ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா? ஸோ நீங்கள் கேட்டுட்டீங்கன்றதுனால சொல்கிறேன். சி இது வந்து ஒரு டிவி ஆடிஷன் தான் வச்சாங்க.
ம்
ஃபர்ஸ்ட் திங் வந்து நம்ம நார்மலாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ அப்படின்னா பார்த்துட்டே இருப்போம் தெரியுமா? அந்த டக்குன்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும், இந்த மாதிரி வந்து கணக்கானும் காலங்கள்னு ஒரு சீரியல் வந்து போயிட்டுருக்கு, அதுக்கு வந்து நாங்கள் செகண்ட் பேட்ச் ஆடிஷன் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு. நான் வந்து To be frank, I'm not an actor. எனக்கு ஆக்டிங்னா என்னன்னு தெரியாது அப்போ.
ஓகே.
நான் வந்து ஒரு சிங்கர் ஆகணுன்றதுக்கு தான் நான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தேன்.
வாவ், இது என்ன புதுசா?
ஏன்னா எங்கள் அப்பா ஆசை அது.
ஓகே ஓகே ஆமா ஆமா, யுதன் நடிச்சிருந்தாரு.
ஜோன் ஒரு கேரக்டர் வரும் தெரியுமா, பாலாஜி அண்ணா, அவர் பேர் அதான்.
ஆ ஆ
அவருக்கு அவரை வந்து எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக தெரியும் இப்போ இருக்கிறதோட.
ஓகே.
அவர் கணக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்கள் மாமா வந்து பெரம்பூர் வீடு, எங்கள் மாமாவோட ஆப்போசிட் வீடு தான் பாலாஜி அண்ணா வீடு.
ம்.
ஸோ நாங்கள்லாம் சின்ன வயசில் கிரிக்கெட் விளையாடுவோம்.
அப்படியா? ஓ, நைஸ் நைஸ்.
ஸோ அப்போ வந்து பாலாஜி அண்ணா நடிச்சிட்டு இருக்கும்போது நான் அவரை பார்ப்பேன். டிவியில் உங்களை பார்த்தேன்னா அப்படின்னும் போது, டேய் தேங்க்ஸ்டா, என்ன மேட்ச் எத்தனை மணிக்குடா வரலாம் அப்படின்னுவார்.
Okay okay.
So நான் அவரை அப்படி பார்த்துட்டு நம்ம ட்ரை தானே யாராக இருந்தாலும் அப்படின்னதுக்கப்புறம் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா எனக்கு தெரியாதும்மா ஆக்டிங்னா சு சுத்தம் என்னன்னே தெரியாதுன்னும் போது ஃபோட்டோஸ்லாம் இருக்கும் தெரியுமா நம்மளோட.
ம். ஆமா.
இப்போ கூட டிஎஸ்எல்ஆர் இருக்குது, நல்ல கிளாரிட்டியாக ஃபோட்டோஸ் எடுக்கலாம். அப்போ எடுக்க முடியாது. அப்போல்லாம் அந்த மழை பெய்கிற பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி என்னோட சைல்டுஹுட் ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் சேனலுக்கு அனுப்புங்க, செலக்ட் ஆனீங்கன்னா நாங்கள் உங்களை கூப்பிடுவோம் அப்படின்ட்டாங்க.
ம்.
எங்கள் அம்மா ஃபோட்டோஸ்லாம் எ எதுலேருந்து ஆரம்பிச்சு, நான் மிருதங்கம் வாசிக்கிறது, தபலா வாசிக்கிறது, எல்லாத்தையும் ஃபோல்டரில் போட்டு அனுப்புகிறாங்க.
ஓ.
நான் அவங்கள்ட்ட சொன்னேன், நடிக்கதாம்மா ஆட்கள் தேடுறாங்க, இதுக்கெல்லாம் அவங்க ஆட்கள் தேடல அப்படின்னு. சரி ஓகே அமுச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டோன்னே அதே மாதிரி தான் ஒரு நாள் இந்த ஸ்ட்ரீட் கிரிக்கெட் வந்து விளையாடிட்டு இருந்தேன். அது ஒரு பயங்கரமான டேஸில் பால் அடிப்போம், காவால பால் விழும், அதை போய் எடுத்துகிட்டு சி அது எப்படி வேணா இருக்கட்டும், நாஸ்டாலஜிக் அதுதான் அதுதான் பயங்கரமான டேஸ்.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ. ஆமா ஆமா ஆமா.
ஸோ அப்படி ஒரு நாள் விளையாடிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா ஓடி வராங்க தப்ப தப்ப தப்பான்னு. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, சொல்லாமல் வந்துட்டேன், வந்து அடிக்க போகிறாங்கன்னு நினச்சிட்டேன் நான்.
ஓ, போட்டு வெளுத்து அடிக்க போறாங்க.
நான் எங்கள் அம்மா அப்பா ஓடுறேன், தெரிச்சு ஓடுறேன், பல்ட்டிலாம் அடிச்சுட்டு. ஏன்னா அதுக்கெலாம் வரல, தனியாக அதுக்கு அடிச்சுக்கிறேன், அது வேறு விஷயம். மாதிரி நான் விஜய் டிவிலேருந்து உனக்கு ஃபோன் வந்தது, நீ செலக்ட் ஆயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. செலக்ட் ஆனோன்னு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே இருக்காங்க, செம்ம ஹாப்பி.
ஆ.
ஏன்னா அப்போ கனா தான் டாப்பு சீரியல்.
ஆமாமா. ஆ.
இப்போ கூட no one can match that, no one can match that.
ம். but two thousand எயிட்ல வந்த அது சரியான கணம்.
அவங்க இப்போ வெப் சீரிஸ் எடுக்கிறாங்க, நான் பார்க்குறேன், அதனால் சொல்கிறேன், nothing was appealing to me. எல்லாமே ரொம்ப ஃப்ளாட்டாக இருந்தது.
ம்
ஏன்னா ஒரு டேரக்டர் ஆகிட்டோன்றதுனால தெரியும் அதெல்லாமும் இப்போ.
ம் ம். Okay okay.
so அதனால் nothing can equal that. So எங்கள் அம்மா வந்து சொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி நாளைக்கு ஆடிஷனாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு எனக்கு செம்ம ஜாலி.
ம்.
சரி சும்மா ஒரு ஃபோ ஃபோட்டோ அமிச்சோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் போகிறோம், ஆடிஷனுக்கு போகிறோம். அங்கேயும் ஒரு விஷயம் நடந்தது. எங்களுக்கு பாசிட்டிவாக ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா, ஒரு ஆட்டோ டிரைவர் இருக்கார், அவர் ஆட்டோவில் தான் போவோம்.
ஓகே
அவர் ஆட்டோவில் போயிட்டு எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கு சக்ஸஸ் ஆகிடுன்றதுக்கு இந்த எங்கள் நம்பிக்கை.
Okay okay.
அதனால் அவரை கூப்பிட்டு அரை தூக்கத்தில் இருந்தவரை பல்லெல்லாம் வளர்க்க சொல்லிட்டு அவர் சிறுத்தையில் எஸ் கார்த்தி எப்படி வருவார் குளிச்சுட்டு ஆட்டோல அப்படி வராரு, வாங்க போகணும் சீக்கிரம் போகணுன்றனால அவரை கூப்பிட்டு போயிட்டு இறங்குறோம்.
ஆமா. ஐயோ.
சேனல் வந்து அப்போ நுங்கம்பாக்கம்ல இருந்தது, இப்போ வேற.
ம். ஓகே.
போயிட்டு இங்கே இறங்குறோம். சந்தோஷமான சிரிப்பு அப்படி டிம் ஆயிடுச்சு.
ஆ.
வெளியில் அஞ்சாயிரம் பேர் நிற்கிறாங்க.
ஓ.
அஞ்சாயிரம் ஆட்களுக்கும் ஃபோன் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அப்போ ஃபோட்டோஸ் எவ்வளோ வந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்போ நான் சொல்கிறேன், இப்போ நமக்கு இன்ஸ்டாகிராம் இருக்குது, அது இருக்குது, சும்மா வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டா போதும், நடிக்கிறியோ இல்லையோ ஃபாலோவர்ஸ் இருக்கா, நீ தான் ஹீரோன்றானுங்க.
ம்.
இப்படி இப்போ அப்படி ஆகிப்போச்சு.
புரியுது.
ஸோ அதனால் அப்போ ஃபுல்லாக அனுப்பும் போது அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. எனக்கு I have a problem வேறு மீ ஸ்பீக்கிங்.
ம்.
இங்கே எனக்கு அது மட்டும் அதுக்கு மைண்டில் இல்லை, போகணுன்னு தான் அந்த விஷயம் ஞாபகம் வருது. அடடா ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டோம், நமக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்கே, டைலாக்லாம் கொடுப்பாங்களே, நம்ம தத்த பத்த பத்தான்ட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு க்யூவில் நின்றுக்கிட்டே இருக்கோம். நாலரைக்கு அங்கே போனோம். என் ஆடிஷன் நடக்கும்போது எயிட் ஓ கிளாக்.
நைட்டா?
எனக்கு ரெண்டு பிளேஸுக்கு முன்னாடி தான் ஸ்ரீ நிற்கிறார்.
ஓ.
நான் அப்படி நின்றுட்டு இருக்கேன் அந்த செட்லி.
ஸோ அந்த ஆடிஷன்ல தான் ஸ்ரீயும் வராரு.
ஆமாம் ஆமாம், ஸ்ரீயும் உள்ளே வந்து ஸ்ரீ அப்போவே வந்து கேபிஒய் பண்ணிட்டு இருந்தார், சிவகார்த்திகேயன் அண்ணாவோட சீசனு.
ஓகே. ஆமா ஆமா ஆமா. பேட்ச். ஆ.
ஸோ அவர் ஒரு டெஸ்ட் ஷூட்காக they called அப்படின்றதுனால நான் அவரை பார்த்துட்டு இருக்கேன். அவர் சீரியஸாக ஏதோ பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணிருக்காரு. ஆ இப்படிலாம் வந்திருக்காங்க, நம்ம ஒன்றுமே பிளான் பண்ணலையேடா, நமக்கு ஒன்றுமே தெரியாதே, நம்ம என்ன பண்ண போகிறோம்ன்றனால அவங்கள போயிட்டு அவர் நடிக்கிறாரு, ஆக்ஷன் சொல்லிட்டாங்க, பிரிச்சுட்டார் அவர்.
ஓ.
ஏதோ கேமராலாம் எனக்கு அல்வாடான்ற மாதிரி பண்ணிட்டு வந்துட்டார். எனக்கு ஃபோனை பார்த்தாலே கிட்ட பயம் வரும், போஸ்ட் கொடுனா. சரி, நம்ம நியூவில் வாடவர் ஆப்வியஸாக சொல்லி ஆகணும்.
ஆமா ஆமா.
அப்புறம் வந்து எனக்கு தோணுது என்னென்னா, எங்கள் அப்பா மைண்டுக்கு வந்தார் மறுபடியும். அந்த ஆளுக்கு எவ்வளவோ இழந்துட்டான் லைஃப்பில், இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் தனுஷ் சொல்கிற டைலாக் தான், டே தம்பி நீயும் செத்துருவேன், நானும் ஒரு நாள் செத்துருவேன், நான் இந்த அஞ்சு நிமிஷம் வாழ்க்கையில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னும் போது நான் அங்கேயே ஒரு கான்செப்டை மைண்டில் எடுத்துகிட்டு போயிட்டு நடிச்சிட்டேன். அங்கே ஃபைவ் தௌசண்ட் பீப்புளில் நான் தான் அந்த இடத்துல first person to get spot selected.
O.
Work ஷாப்லாம் வேணா ஷூட்டிங் வந்துருங்கன்ட்டாங்க டேரெக்டாக. எனக்கு இது கிடைக்காது இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி.
ஆமா.
நம்ம அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணிட்டோன்றதுனால we did wow அப்படின்லாம் சொல்ல முடியாது. நேரம்
ம்.
ஒத்துக்கணும். என்னதான் நம்ம இந்த திறமை இருந்தாலுமே without the grace of God நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
So everything is actually planned அப்படின்ற விஷயம். அந்த இடத்துலேருந்து ஒரு பதினஞ்சு ஆட்கள் செலக்ட் ஆனாங்க. அங்கேருந்து ஒரு ஒர்க் ஷாப் போச்சு.
ம்.
ஒர்க் ஷாப்பில் ஃபஸ்ட் டைம் ஒரு ப்ராப்பர் ஆக்டிங்னா என்ன, கேமரா பார்த்து எப்படி நடிக்கணும், ப்ரொஃபைல்னால் என்ன, க்ளோஸ்அப்பில் எவ்வளோ நடிக்கணும், வைடு வச்சா எவ்வளோ நடிக்கணும், மிட்டு வச்சா எவ்வளோ நடிக்கணும், சஜஷனில் எவ்வளோ ஆக்ட் பண்ணணும், ஓவர்லேப் ஆகாமல் எப்படி இருக்கணும், எந்த இடத்துல கேமரா வச்சாலும் நீ ஃப்ரேமில் இருக்கியான்றதுக்கு நீயே எப்படி தெரிஞ்சுக்கணும், உன்னோட பொசிஷனுக்கு மார்க் எங்கே போடணும், இவ்வளோ இருக்குது பாருங்க. இப்போது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் நாங்கள் செட்குள்ளேயே போகிறோம்.
ம் ம்
அடுத்து என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னா, என்னோட கேரக்டரே அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க.
எப்படி?
புலின்ற கேரக்டர் வந்து திக்கி திக்கி தான் பேசும் அப்படின்ற மாதிரி கேரக்டராகவே மாற்றிட்டாங்க.
ஓகே Okay okay.
So அது வந்து எனக்கு ஒரு இடத்துல பாசிட்டிவாக இருந்தாலும் இன்னொரு இடத்துல மைனஸ் ஆச்சு. ஒரு இடத்துல அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கேரக்டர் வந்து காமெடின்றதுனால சில கவுண்டர்ஸ்லாம் இருக்கும் தெரியுமா, டக் டக் டக்குன்னு வருது. ஸோ அதுக்கு வந்து லேக் விட்டா அந்த கவுண்டர் நல்லா இருந்தாலும் அதுக்கான பேர் வந்து நமக்கு போயிடும் அப்படின்ற மாதிரி.
ம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
ஸோ சேனல் என்ன பண்ணாங்கன்னா, சரி இல்லை let him try, இல்லாட்டி அவனோட போர்ஷனை ஃபுல்லாக குறைச்சிடலான்ற மாதிரி நியூஸ் எனக்கு வருது.
ம் ம்
அப்போ அதுக்கான ப்ராக்டிஸ் எடுத்து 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 இப்போ வந்து எனக்கு கேமரா ஆன் ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா ஸ்டட்டரே ஆகாது.
ம்
ப்ராக்டிஸ் தான். புலின்ற கேரக்டருக்காக தான் ஆடியன்ஸ் வந்து பார்த்தாங்க, கணக்கணும் கலங்க நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ம்
இல்லை ஸ்ரீக்காக பார்த்தாங்க, இல்லை மதனுக்காக பார்த்தாங்க, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். சி அந்த பிஃபோர் டீம் பண்ணாங்க தெரியுமா, அதுதான் ஃபர்ஸ்ட் ஹார்ட் ஒர்க்.
ம்
தே அவங்க ஒரு கோலை வச்சுட்டாங்க.
ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணிட்டாங்க. ஆமாம்.
பாண்டினால் ஆரம்பித்து பாலா, பச்சை, உன்னி, ரிஷி, இர்ஃபான், கிரிஷ், அவங்க தான் கனா காணும் காலங்கள்.
ம்
நாங்கள் அவங்க கூட வந்தோன்றதுனால மக்கள் எங்களை பார்த்தாங்க.
ம்
நாங்கள் தனியாக வந்து ஒன்றுலாம் கழட்டல, எங்களோட பார்த்தாங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் தாண்டி ரைட்டிங்,
ம் ரொம்ப ரிலேட்டபிளான கண்டென்ட்ல அது.
ஸ்கிரிப்ட் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பிரம்மா சார் தான் பண்ணியிருப்பார் ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக, கே கே கேக்கு.
ம்
ஸோ அந்த ஸ்கிரிப்டுக்காக ஆடியன்ஸ் உட்காந்தாங்க.
கனால வந்து நிறைய பேர் வந்து நம்ம முன்னாடி ஃபர்ஸ்ட் சீசன்லேருந்தே பார்க்குறோம்.
ம்
டில் இப்போ கனா காணும் காலங்கள் இந்த வெப் சீரிஸ் வரைக்குமே நிறைய பேர் இருந்திருக்காங்க. பட் ஐகானிக்காக பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு மூணு நாலு சீசன், ஃபர்ஸ்ட் மூணு நாலு சீசன் ரொம்பவே ஒரு பெரிய ஹிட்டு. ஃபஸ்ட்டு சீசனில் வந்து ரொம்ப நிறைய பேரை எதிர்பார்த்தோம். ஒரு காமெடினா பாண்டி இருப்பார், பிளாக் பாண்டி இருப்பார், கண்டிப்பாக ஒரு சினிமாவில் வந்து ஒரு பெரிய ஓப்பன் ஆகும். ஏன்னா அந்த டைமில் ஒரு பெரிய ஹிட் சீரியல். அண்டு பாலான்னு தலைன்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அப்புறம் இர்ஃபான் வினித்ன்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. என்னோட மோஸ்ட் ஃபேவரட் வந்து ஜோ.
ம்
நான் ஜோவோட ஃபேன். பாலாஜின்ற பேர்லாம் எனக்கு தெரியாது, அவர் ஜோ தான்.
ஜோ தான் தெரியும். ஆமாம்,
இப்போ வரைக்குமே அவர் எனக்கு ஜோ தான். ஸோ அவரோட பயங்கரமான ஃபேன். அண்ட் அந்த டைம்ல அவருக்கு பயங்கர ஒரு ஃபேன் பேஸ் இருந்துச்சு. ஸோ இவங்க எல்லாருமே கண்டிப்பாக Cinema ன்னு வரும்போது ஒரு செமையான ஒரு இடத்துக்கு வருவாங்கன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் அது நிறைய நடக்கலை. இன்னைக்கு கணக்கானங்கள் ஒன் சீசன்ல இருந்தவங்க நிறைய பேர் வந்து நமக்கு ஃபெமிலியராக இல்லாமல் இருக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கு சுத்தமாக தெரியல அவங்க யார் என்ன ஏதுன்னு.
ஆ ஆப்வியஸாக எனக்கெல்லாம் யாரையோ நான் பார்த்தேன் பார்த்தோன்னே வாங்கம்மா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். நான் கணக்கானம் காலங்கள் பண்ணியிருக்கேன். ஓ அப்படியா அப்படின்னு. தோ வெப் சீரிஸ் அப்படின்னு
புரியுது.
தெரியல ஹானஸ்ட்டாக.
ஸோ லைக் அந்த ஒரு விஷயம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது.
ஆ
லைக் நம்ம என்னதான் ஃபெமிலியராக இருந்தாலும் டைம் அண்டு விஷயம் வந்து எடுத்துகிட்டு போகணும்.
ஆப்வியஸாக.
ஆனால் நீங்கள் அங்கேருந்து அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா கல்லூரியின் கதை அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணாங்க. அதுலேருந்து நிறைய பேர் வந்து இப்போது முக்கியமான இடத்துல இருக்காங்க.
ஆமாம்.
இப்போ கவினா இருக்கட்டும், ரியோவாக இருக்கட்டும். ஸோ நமக்கு தெரியுது இவங்க. அண்ட் ஒரு சிலர் ராஜு, நிறைய பேர் வந்து நம்மளால பிக் பண்ண முடியுது. ஓகே இவங்க வந்து இப்போ நல்ல ஃபெமிலியரான ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் கிரியேட் பண்ணுது அதில்?
சி இது ப்ராப்ளம் என்னன்னா எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்றது that is அது யாருனாலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
ஆமாம்,
நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னே நம்மளால சொல்ல முடியல. பட் இப்போ ராஜு எடுத்துக்கிட்டா, கவின் எடுத்துக்கிட்டா, அண்டு ரியோ எடுத்துக்கிட்டா, அவங்க கனானாலலாம் வரல.
ரியோ.
நான் அதை சொல்ல மாட்டேன்.
ம்
நான் நானே சொல்கிறேன், நான் வந்து கனா is my identity. ஆனால் நான் அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸுக்கு எவ்வளோ அடி வாங்கினேன்றதுக்கு அது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
புரியுது. ம்
போய் உருண்டை அடித்து போய் அந்த அடுத்து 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 வர்றதுன்றது நமக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அவங்க அந்த சீரியலை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க என்ன மாதிரி, அவ்வளோதான்.
ஓகே.
சி நமக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மூலியமாக அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி கிட்ட கிடச்சிரும்னு வீட்டில் உட்கார்றவன் தோத்துருவான்.
ம்
நமக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஆகிறதுக்குள்ளேயே நம்ம பிடிக்கணும்னு ஒருத்தன் யோசிக்கிறான் பாரு, அவன் தான் ஜெயிப்பான். இவ்வளோதான் எக்ஸாம்பிள்,
ம் ஓகே, அது ஒரு நல்ல விஷயம் நீங்கள் சொன்னது.
அவ்வளோதான்.
கனா ஒன் முடிஞ்சு டூ ஆரம்பிக்கிற டைமில் வந்து நிறைய பாசிட்டிவாகவும் இருந்தது. அட் the same time வந்து என்ன இருந்தாலும் அவங்களோட இதெல்லாம் வந்து டச் பண்ண முடியாது.
ஆமாம். ஐயோ நாங்கள்லாம் பயங்கரமாக கால் தக்காளிலாம் அடி வாங்கிருக்கேன் நான்லாம் தெரியுமா.
அது ஒரு ஓஜி செட் இல்லை அது. எனக்கு
மார்க்கெட்லாம் போக முடியாது, எனக்கு கல்லால் அடிப்பாங்க. டேய் காமெடி பண்ணால் பாண்டி அடி வேணும் நீ அப்படின்னா, ஐயோ நான் அதெல்லாம் சொல்லலைங்க, நீங்கள் எங்க தக்காளியெல்லாம் அடிக்கிறீங்க அது மாதிரிலாம்.
ஆஹா இல்ல, அந்த அதர் ஹேண்ட் நிறைய பேர் வந்து செகண்ட் சீசன் வரும்போது ஏ அந்த பாண்டி கேரக்டர் மாதிரி இவன் வரான்டா அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்கல்ல, அதுவும் பாசிட்டிவா இருந்துச்சுல.
ஆ அது எப்படி மா மாறுச்சுன்னா, செகண்ட் ஆனதுக்கப்புறம் தேர்ட் ஒன்று வந்ததுல்ல,
ம்
மைக்கேல், விக்கி, பிரபுலாம்.
ஆமா ஆமா.
அப்போ நாங்கள் வாங்கின தக்காளி அடியை அவங்க வாங்கினாங்க.
அவங்க
சி இது வந்து ரெப்பிட்டேட்டிவாக இருந்துட்டு இருக்கும்.
அது ஆமா த- ஆமா ஆமா புரியுது புரியுது.
இது வந்து என்ன நீ புலி ஆடுவியா நீ?
புலி ஆயிடுவியா?
சி that happens.
ம்.
ஆனால் இந்த மூணு சீசன் இருக்கு தெரியுமா? இந்த மூணு சீசன்லேயும் யாருக்குமே ஈகோ கிடையாது தெரியுமா?
ஓகே.
அண்ட் எனக்கு அங்கே ரொம்ப ஜெல்லானது பார்த்தோன்னா ஸ்ரீயும் நானும் தான்.
ம்.
எங்களுக்கு தான் காம்பினேஷன்ஸ் த்ரூ அவுட்டாக வரும்.
ஆமா ஆமா நிறைய.
ஸ்ரீ புலி ஸ்ரீ புலி தான் வரும். ஸோ எனக்கு ஸ்ரீனா அப்போலேருந்தே அவரோட ரூட் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அவரோட சாங் டேஸ்ட்டாக இருக்கட்டும், அவரோட டைரக்டர் ஃபேவரட் உங்களுக்கு யார் அப்படின்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். என்ன ஒரு மாதிரி வியர்டாக இருக்கேப்பா அவரோட டேஸ்ட் அப்படின்னு.
<laughs>
ஸோ நாங்கள் எல்லாம் செட்டில் இருக்கும் போதே we told, நம்ம என்ன ஆக போகிறோம் தெரியாது, இந்த ஆள் ஏதோ ஒன்று ஆக போகிறான் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ஓகே.
ஸோ அப்போ எங்களுக்கு சீசன் நடந்துகிட்டே இருக்கும்போது தான் வழக்கெண் கிடச்சிது அவருக்கு.
ஆ ஓகே.
அப்போ அவர் வ வந்து அந்த நியூஸ் எங்ககிட்ட சொல்லும்போது நாங்கள் ஜெயிச்ச ஒரு ஃபீல் தெரியுமா, அவ்வளோ சூப்பராக இருந்தது.
சூப்பர்ல.
அண்ட் எஃப்டிஎஃப்எஸ் எல்லோரும் ஒன்றா பார்த்தோம்.
ஆ.
அதெல்லாம் ஒரு செம்ம வைப்.
சரியான பெர்ஃபார்மன்ஸ்ல அந்த படத்துல அவரு.
நான் அதுதான் சொல்கிறேனே, நம்ம ஒரு ஆக்டர்னு பேர் வாங்கிறது ரொம்ப ஈஸி, பெர்ஃபார்மர்னு பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். ஆமா ஆமா
அதுதான் ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் இருக்க வித்தியாசம். Rajini sir is the most stylish actor in India, அதில் நோ டவுட்டு.
ஆமா.
கமல் சார் வந்து கஷ்டப்பட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் கிளாப்ஸ் வாங்க முடியும். அவர் வந்து அப்படின்னா தட்டிடுவாங்க. அதுதான் சொல்கிறேன், இதுவும் ஒரு மலை, அதுவும் ஒரு மலை.
ம்.
ஸ்ரீனா வந்து he was like Suriya sir.
ம்.
அவருக்கு சூர்யா சார்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
சண்டை போட்டு போனா விஜய் சார் ஃபேன், விஜய்னா தான் எனக்கு பிடிக்கும், டே கம்னுரா சூர்யா தான்.
<laughs> ஓகே.
ரொம்ப ரொம்ப ஜோவியலாக இருக்கும் அந்த டீமே.
ம்.
ஸோ அப்போ வந்து வாரணமாயிரம் ரிலீஸ் ஆன டைம் அது.
ஓ.
நாங்கள் உள்ளே இருக்கும்போது இப்போ ஃபுல்லாக லூப்பில் தலைவர் தான் இருப்பார், ஃபுல்லாக ஹாரிஸ் தான்.
ஓகே.
ஹாரிஸ் சார்னா உயிரை விடுவோம் நாங்கள். நான் இங்கே எப்படின்னா ஒரு நார்மல் படமாக இருந்தால் கூட பத்து வாட்டி அதை பார்ப்பேன் தேட்டரில் போயிட்டு.
ம். ம்.
ஒரு வாட்டி ஆடியன்ஸாக பார்ப்பேன், டெக்னீஷியனாக அடுத்த வாட்டி பார்ப்பேன், கேமராமேனாக அடுத்த வாட்டி பார்ப்பேன், ஆர்ட் டேரக்டராக ஒரு வாட்டி பார்ப்பேன், மியூசிக் டேரக்டராக ஒரு வாட்டி பார்ப்பேன். அப்போ வந்து ஸ்ரீனா என்கிட்ட கே கேட்பார், டேய் அந்த வாரணம் ஆயிரம்ல பிருத்திவிராஜ் சாரை வந்து சூர்யா சார் பார்த்த உடனே டேய் இவன் நம்மளை அழிக்க தான் வந்திருக்கான் போது ஹாரிஸ் சார் ஒரு பிஜிஎம் ஆரம்பிப்பார்ல, அதை எப்படிடா போட்டு காம்பி போடுன்னு ஒரு வாயில. அப்போ நான் அதை போட்டு காமிப்பேன் அதே பிஜிஎம்.
ஆ.
இப்போ வந்து we are talking about Anirudh, Sai Abhyankar, Harris சார்லாம் யார்?
Harris Harris moms
எல்லாத்துக்குமே இருக்குது தெரியுமா நேரம் காலம். ஸோ அதான் உங்களை மாதிரியே நானும் வந்து அந்த பழைய பேட்சில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒன்று ஒன்று அமையணும்னு நானும் வேண்டிட்டு தான் இருக்கேன் டெய்லி.
கண்டிப்பா கண்டிப்பா. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஸ்ரீயோட நிறைய காம்பினேஷன்ஸ் வந்திருக்கீங்க அண்ட் பர்சனலாக நிறைய சொன்னீங்க நீங்கள் அவரை பற்றி. அவரோட ஃபில்மோகிராஃபின்னு எடுத்து பார்க்கும்போது ஆங்காங்கே அவர் படங்களை வந்து பண்ணிட்டு, ஆனால் அந்த படம் எல்லாமே இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும். ரைட் ஃப்ரம் வழக்கெண்ணா இருக்கட்டும், மாநகரம் வரைக்கும், இப்போ இறுகப்பற்று வரைக்குமே அவர் மேலே ஒரு அவருக்கு ஃபேன் பேஸ் இருக்கா அந்த மாதிரி நான் சொல்ல வரல.
வழக்கெண்லேருந்து மாநகரம் இருக்கப்பட்டுற வரைக்குமே
ஆனால் அவர் மேலே வந்து இண்டஸ்ட்ரியும் சரி ஆடியன்ஸ்க்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அவர் வந்து அவர் முகம் வந்து தான் ஒரு நல்ல படமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பட் சடனாக சம்வேர் அது வந்து ரீசெண்டாக ஒரு ஒரு ஒன் இயர் பேக் இருக்கும் அவரை பற்றின அந்த ஃபோட்டோஸ் வந்தது. அதெல்லாம் வரும்போது ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. இவ்வளோ டேலண்டடான ஒரு மனுஷன், இவ்வளோ அவர் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அவர் வந்து அப்பப்போ தான் படம் பண்ணுறாரு. ஆனால் கர கடைசியாக வந்து இறுகப்பற்று கூட எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவரோட கேரக்டர், அவர் அவர் பொசிஷன் பண்ணிட்ட விதம். அண்ட் அவர் வந்து வெயிட்லாம் போட்டு பார்க்கவே ஓகே ரெடிடா, இனிமேல் நம்ம ஸ்ரீயோட படங்கள் பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு இது வரும்போது அப்படி ஒரு செட்பேக் ஆகும்போது அதுக்கு என்ன ரீசன்?
ரொம்ப சாமிங்காக இருப்பார். அதில்
நீங்கள் எதுவும் பேசுனீங்களா? ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ணீங்களா?
இல்லை, இன்னி மட்டும் அவர்கிட்ட என்னால் பேச முடியல. ஃபோன் பண்ணால் நான் அவர் ஃபோன் எடுக்கலை. பட் அது ரீசன் என்னன்றது வேணும், அது தெரிஞ்சிருச்சு எங்கள் எல்லாருக்கும்.
ம்
சி அந்த டிப்ரெஷன்ற ஒரு ஜோன் இருக்குது தெரியுமா, அந்த ஜோனுக்குள்ளே போயிட்டாலே நம்ம என்ன பண்ணுறோன்றது நமக்கு தெரியாது.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு சாப்டர் தான் அது அவருக்கு, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்கார். இப்போ அவரோட வீடியோஸ்லாம் பார்க்கும்போது புக்கு லான்ச் பண்ணியிருக்காரு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் நீங்கள் சொன்னீங்க அவரோட படங்கள்லாம் செலக்டிவாக இருக்கும் அப்படின்னு, அதுதான் அவர். இப்போ சம்பாதிக்கணும் முடிவு எடுத்துட்டோம்னா நான் வரதெல்லாம் உள்ள ஜோபியில் போட்டுப்போம், என்ன வேணால் கொடு, ஸ்கிரிப்ட் எதுக்குப்பா போப்பா, ஷூட்டிங் கால் ஷீட் எத்தனை மணி, நான் வந்து நிற்கிறேன்ற.
ம்
அவர் அப்படி கிடையாது.
ம்
நாலு வாட்டி கதை கேட்பார், நாலு வாட்டி கதை கேட்பார். ரொம்ப
சூசி.
சூசியாக தான்,
ம் இல்லை, அவர் அவர் சிம் Cinema வில் அவரை பொசிஷன் பண்ணிக்கிட்டதே அப்படி தானே. மா ஆமாம், அவருக்கு ஒரு
அம்மா ரொம்ப சூசி தான் அவர். நீங்கள் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவர் படங்களை தாண்டி வெளியில கூட இன்டர்வியூஸ்லாம் குடிக்க மாட்டார் ஜாஸ்தி.
ஆமாம் ரொம்ப கம்மியாக இருந்தது மாநகரம் டைமில் ஒன்று ரெண்டு இன்டர்வியூஸ் இருந்துச்சு.
அவர் பயங்கரமான Introvert actually.
Okay.
ஆனால் நாங்கள் கனால இருந்தபோது ஸ்ரீ இன்ட்ரோவர்ட்டா அப்படின்னு கே கேட்டு நீங்கள் போயிடுவீங்க, அப்படி இருக்கும்.
ஓ அப்படி.
அவ்வளோ ஜாலியாக இருப்பார்.
எங்களுக்கு வந்து பிக் பாஸ்ல ஒரு ரெண்டு நாள் இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஏர்லியாவே ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு நாள்லேயே கிளம்பிட்டாரு.
அந்த ஸ்ரீயை நாங்கள் பார்க்கல. அங்கே அப்படி ஒரு ஸ்ரீ அண்ணாவா இப்படி ஆயிருக்கான்னும் போது எங்களுக்கே ஷாக் இருக்கும்ல.
ம்
ஆப்வியஸாக இப்படிலாம் இல்லையே அவர் அப்படின்ற மாதிரி.
I think அவர் ரொம்ப பீரியட் ஆஃப் டைம்லேயே ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருந்திருக்கு போல.
இங்கே எனி திங் can happen பண்ணலாம் நண்பா, எனி திங் can ஹேப்பன்ல.
ம்
நமக்கு வந்து நான் நான் உள்ளே வர போகிறேன், எக்ஸ்கியூஸ் மீ கமெண்ட்லாம் ஸ்ட்ரெஸ்ஸு உள்ளே வராது, எப்போ வேணால் உள்ளே வரும்.
அதான் அதான் போட்டு டமால்னு அடிக்குமே.
நம்ம அதை எப்படி வந்து டேக்கிள் பண்ணுறோன்றதுல தான் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அவர் வந்து ரொம்ப சூஸி. ஏன் நானே தான் நான் மேட்டர் லாஸ்ட்டில் என்ன காற்றுக்கு என்ன வேலி பண்ணேன் விஜய் டிவியில்.
ம்
அதுக்கப்புறம் கேப் எவ்வளோ எடுத்துக்கிட்டேன், மூணு வருஷம் எடுத்துக்கிட்டேன். நான் எந்த ப்ராஜெக்ட்ஸும் பண்ணலையே.
ம் ம்
இப்போ நான் கிரிக்கெட் ஆடுறேன்னு வச்சுக்கோங்க, இப்போ Cinema தான் என்னோடய கிரவுண்டுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஸ்ட்ரோக்கெல்லாம் அடிக்க பிடிக்காது. ஒன்று அடித்தா சிக்ஸில் அவுட் ஆகிட்டு வெளியே போயிடணும்.
ம்
ஒன்று அடித்தா லெவலு இல்லை கீழே, இந்த நடுவில் சிங்கிள்ஸு டபுள்ஸ்.
ம் இந்த சேஃப் ஜோன்.
அது ஏன் அப்படின்னா இப்போ இருக்கிற காம்படிஷனும் அப்படி கிடையாது.
ம்
நீ ரெண்டு அடிக்கிறதுக்கெலாம் உனக்கு டைம் இல்லை. நீ எந்திரிச்சனா பட்டுன்னு உட்காந்துருவான் அவன் சீட்டில் அடுத்த ஒருத்தன்.
ம்
இப்படி தான் இருக்குது. So you have to be choosy and learn to say no.
ம் ஓகே.
நமக்கு நிறைய இடத்துல நோன்றதை சொல்கிற சொல்லாமல் இருக்கிறதுனால தான் தலைமையில் உட்காந்து தபேலா வாசிப்பாங்க. ஸ்டார்டிங்லேயே நமக்கு ஒரு இடம் இருக்குது தெரியுமா, அதை காமிச்சிடணும் அவங்கக்கிட்ட.
ஓகே.
இவர் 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 அப்படி இல்லை, இவர் கொஞ்சம் அப்படி தான், அவர்கிட்ட நம்ம இப்படி தான் இருந்துக்கணும் அப்படின்றது you have to give.
ம்
ஏன்னா எவ்வளோத்துக்கு எவ்வளோ பேச்சை குறைச்சிக்கிட்டு அதை செயலில் காட்டுறோமோ அவன் தான் கலைஞன்.
ம் ம்
ஏன்னா எல்லாம் தெரிஞ்சவன் பேசவே மாட்டான். முதல்ல ஃபஸ்ட்டு விஷயம் விஜய் சார், கமல் சார் பேசி அவங்கள மாதிரி இன்ட்ரோவர்ட்ஸ் பார்க்கவே முடியாது, சத்தியமாக பார்க்க முடியாது. தேர்ட் அஜித் சார். அஜித் சார்லாம் வெளியில் நீங்கள் பார்க்குறது ரொம்ப கஷ்டம், அபூர்வம்.
ஆமாம் ஆமாம், இப்போ ரீசெண்டாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ அப்போ கூட அந்த திருப்பதிலேருந்து ஏதோ வெளில வந்திருக்காரு.
பட்
அப்பயும் பார்த்தீங்கன்னா இது கோயில் அவ்வளோதான் அவங்க.
ஆ
நீ என்னை வேலையில் பாரு, அவ்வளோதான். கண்ட இடத்துலலாம் நான் எனக்கு காமிச்சிட்டு இருக்க முடியாது. ஏர்னிங் அப்படின்றது வேற, பேஷன்ன்றது வேற. அதையும் இதையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணாதீங்க. கையெடுத்து கும்பிட்றதுனால தான் நம்மளோட இது.
நைஸ். இப்போ ஸ்ரீ ப்ரோ வந்து ஆல்ரைட்டா?
Super super. நானாக பேசிய வருடங்கள் ஆகிவிட்டது.
ம் ஓகே ஓகே.
ஸோ அதனால் அப்படி ஒரு சான்ஸ் கிடச்சதுன்னா வில் ஒரு ரீயூனியனே பண்ணலான்ற ஒரு பிளான் இருக்குது.
ரீயூனியன் தான் ஞாபகத்துக்கு வந்தது. உங்களோட அந்த பின்னாடி அந்த ஷெல்ஃப்ல வந்து கனா ரீயூனியன் போட்டோம்.
ரீயூனியன் ஆமாம்
அந்த ஷோ நாங்கள் பார்த்தோம். எல்லாருமே இருப்பீங்க அங்கே.
ஆமாம் ஆமாம்
ஃப்ரம் ஸ்க்ராட்ச்லேருந்து நம் ஒன்ல இருந்து கடைசி வரைக்கும் ஆல்மோஸ்ட் எல்லாருமே இருப்பாங்க. எப்படி இருந்தது அந்த ரீயூனியன்? எங்களுக்கு பயங்கர வைபா இருந்துச்சு.
வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். எங்களுக்கு வந்து ரீயூனியன் செட்டில் நடந்தது இல்லை, செட்டுக்கு அப்புறம் ஒரு ரீயூனியன் நடந்தது.
ம்
அது எங்களுக்காக தான் ரீயூனியன்.
ஓ, என்ன நடந்தது?
We had டின்னர் ஒரு இடத்துக்கு போனோம். பயங்கர அரட்டை, நாலு ஹவர் அஞ்சு ஹவர். அதாவது எப்படின்னா அந்த பழைய ஞாபகங்கள் எதையுமே விடலை, எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
ம்
அது ஒரு வண்டர்ஃபுல்லான மூமெண்ட் தான். அது அது வந்து நாஸ்டாலஜிக், மறக்க முடியாத.
ம் உங்கள் சீனியர்ஸ், உங்கள் ஜூனியர்ஸ் எல்லாருமே இருந்தாங்க.
எல்லாருமே இருந்தாங்க அதில். Like it was fun, full fun.
okay. ஆனால் டைமில் வாரணமாயிரம் பற்றி நிறைய பேசியிருக்கோம் அப்படின்னீங்கல்ல, அதுவே நம்ம லைஃப்பில் நடக்கும்போது.
ஆமாம், அது நான் தான் சொல்கிறேனே, இது வந்து லைஃப்பில் எல்லாருமே இதை ஃபேஸ் பண்ண போகிற சாப்டர் தான்.
ஆமாம் ஆமாம்.
யாரும் தப்பிக்க முடியாது.
ம்
எல்லாருக்குமே லைஃப் அப்படியே ஜாலியாலாம் போகாது. அடி வாங்கினே இருப்ப, ஏறுவ இறங்குவ ஏறுவ இறங்கு, ஹார்ட் பீட் மாதிரி தான் இதுதான் லைஃப். ஸோ அப்படி இறங்கச்சே நினச்சிக்கோ ஒரே விஷயம், ஓகே ஏறிட்டு இங்கே இறங்கியிருக்கோன்னா திரும்ப ஏற போகிறோம் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க.
அப்போ ஏறுவோம் கண்டிப்பாக. சூப்பர்.
பேட் ஹேபிட்ஸ்குள்ளே விழுந்துடாதீங்க. அண்ட் அட்லாஸ்ட் ஃபைனல் கட்டோட ஆடியன்ஸாக இருக்கட்டும், சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், என்ன தான் இருந்தாலும் ஒரு ஹாஃப் அன் அவர் வீடியோவை மெனக்கெட்டு பார்க்குறது it's not easy. So எங்களுக்காக உங்கள் டைமை நீங்கள் ஸ்பேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thanks. Thank you. மற்றபடி நம்ம கையில்.
இல்லை, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you bro, thank you.
Thank you, thank you so much.